பொது இடங்களில் பெரும்பாலானோர் செய்யும் தவறுகள்: பேங்க்கில் வந்து பேனா கடன் கேட்பது, பொது இடம் என்று பாராமல் ஃபோனில் சத்தமாக பேசுவது, கேவலமான ரிங்டோன்களில் ஃபோனை அலற விடுவது, கூட்டத்தில் மொண்டை அடிப்பது, வேணுமென்றே மிதிப்பது, தள்ளுவது, திருமண விருந்துகளில் இடம் பிடிக்க சாப்பிடுபவர்களின் அருகிலேயே காத்திருப்பது, முக்கியமான ஒரு கால் செய்யணும் என்று சொல்லி யாரிடமாவது ஃபோனை வாங்கி கதை பேசுவது, அட்ரஸ் கேட்டுவிட்டு சொன்ன திசைக்கு எதிர் திசையில் செல்வது, வரிசையில் நிற்காமல் யாரிடமாவது கெஞ்சி குலைந்து டிக்கெட் வாங்குவது, பொது இடங்களில் எச்சில் துப்பது, குப்பையை கொட்டுவதும், சத்தமாக மனைவியை திட்டுவது, சிலர் கூப்பிட கூப்பிட கண்டு கொள்ளாத மாதிரி செல்வது, டிஸ்கவுண்ட் கேட்பது, அழுக்கு காலோடு எதிர் இருக்கையில் கால்களை வைப்பது, தூக்கத்தில் அடுத்தவர் தோள் மீது அடிக்கடி சாய்ந்து கடுப்பேற்றுவது, சாலையில் தேங்கிய தண்ணீர் மீது வேகமாக வண்டிகளை ஓட்டி பாதசாரிகள் மீது வாரி அடிப்பது, புகைப்பிடிப்பது, பசி என்று வரும் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்காமல் பணம் கொடுப்பது, இந்த தவறுகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும்.